நண்பர்களே வணக்கம். நம்ம கம்பராமாயணத்தினுடைய சூளாமணி படலம் அதனுடைய ஏறத்தாழ நிறைவுக்கு வந்துட்டோம். இறுதி வகுப்பில் 74வது பாடலை பார்த்தோம். 74 தானே, மன்னிக்கணும், 75வது பாடலை பார்த்தோம். 76வது பாடலை பார்க்கணும். இதனுடைய கதைப்போக்கு நம்ம விளக்கமாக அந்த கதைப்போக்கை பார்த்தோம். அனுமன் சீதையை பார்ப்பது, சீதையினுடைய நிலை, அவளுடைய நிலையிலிருந்து அவளை மீட்டுச் செல்வதற்காக வேண்டுகோள் வைப்பது, அதை சீதை மறுப்பது, அதற்கான காரணங்களை கேட்டு அனுமன் சீதைக்கு சொல்கின்ற ஆறுதல் உரை, அந்த ஆறுதல் உரை முடித்த பிறகு சீதையினுடைய மனப்பான்மை. போன பாட்டில் அது அங்கே நிறுத்தணும். சீதை அனுமன் சொன்ன அந்த உரை சீதைக்கு எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தது என்று பார்த்தோம். சீதையினுடைய மனதில் ஒரு தெளிவு பிறந்ததை கூட நம்ம பார்த்தோம். சீதைக்கு வந்து ஒரு தெளிவு பிறந்திருக்கின்றது, ஒரு முடிவுக்கு வர்றான், ஒரு மகிழ்ச்சி பிறக்கின்றது, மனதில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உறுதி வந்து மீண்டும் துளிர்க்கின்றது அப்படின்னு பார்த்தோம். அந்த வகையில் அனுமன் வேண்டுகோள் வைக்கிறான், அம்மா எனக்கு நீங்கள் ஒரு சில அடையாள பொருளை தாங்க அப்படின்னு கேட்குறான். அடையாள பொருளை தாங்க. அந்த பொருளை போய் ராமனுக்கு காட்டணும், அப்பொழுதுதான் அவருக்கு நம்பிக்கை பிறக்கும். அனுமனை நம்புவதுங்கிறது வேறங்க. ஒரு பிரிவில் இருக்கின்ற ராமனுக்கு அந்த பொருளை காட்டும் போது சீதை இருக்கிறாள் என்கிற அந்த எண்ணம் ஒரு மிகப்பெரிய உத்வேகத்தை கொடுக்கும் என்பதற்காக அதை கேட்கிறார். சரி, அப்போது 75 பாட்டில் பார்த்தோம். இது 76வது பாட்டு. நேராக அந்த சீதை அடையாளத்தை கூறுகிறாள். அனுமன் கேட்ட அடையாளத்தை கூறுகிறாள் பாருங்க. சரி ஐயா விரைந்தனை தீயவை எல்லாம் வேறி யான் இனி ஒன்றும் விளம்பலன் மேலோய் கூறுகின்றன முன்குறி உற்றன கோமார்க்கு ஏறும் என்று இவை சொல்லினல் இன் சொல் இசைப்பாள். இன்சொல் இசைப்பாள். இதில் இந்த பாட்டை இங்கிருந்து ஆரம்பிக்கணும். இன்சொல் இசைப்பாள். இன்சொல் அப்படின்னா இனிமையான சொற்களை பேசுகின்ற சீதையா. இனிமையான சொற்களை, இனிமையான சொல். நம்ம ஏற்கனவே நம்ம இனிமையை பற்றி பார்த்துருக்கோம். அது என்ன சார் இனிமை என்பது? கேட்பதற்கும் இனிமை, அதே நேரத்தில் அதனுடைய பயனும் இனிமையாக இருக்கணும். இனிமையான சொல்லை பேசுபவள் அப்படின்னு கூட சொல்லலாங்க. கம்பர் என்ன சொல்கிறாரு? இனிமையான சொல்லை இசைப்பவள். அது என்னங்க இசைப்பவள்? இசைப்பவள் அப்படின்னா பாடுதல் அப்படின்னு அர்த்தம். பேசுறது ஏற்கனவே இனிமையான சொல், அந்த இனிமையான சொல்லினுடைய இனிமையை கூட்டுகின்ற இசைப்பவள் அப்படின்னு எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அப்போ இது சீதை மிக தெளிவான நிலைக்கு வந்துவிட்டாள் என்பதற்கான ஒரு குறியீடா அவள் பேசுகின்ற வார்த்தை இனிமையான சொல்லை இசைப்பவள். இனிமையான சொல்லை பாருங்க, அந்த இனிமையான சொல்லை இசைக்கின்ற அந்த சீதை பாருங்க. ஐயா, ஐயா என்பது தந்தையே, நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஐயா என்பது தந்தையே.
சேரி விரைந்தனை, இங்கே சொல்கிற சேரி என்றால் செல்க அப்படின்னு அர்த்தம். ஐயா அனுமனே, நீ விரைவாக செல்வாயாக. சேரி, சேரி என்றால் நீ போ, செல்க அப்படின்னு அர்த்தம். விரைந்தனை விரைவாக செல்வாயாக. தீயவை எல்லாம் வேரி, மேலே சேரின்னு சொல்லிட்டாங்க. வேரி என்றால் வெல்வாய். அனுமா நீ விரைவா போ, நீ விரைவாக சென்று ராமனை பார்ப்பதன் மூலமாக தீயவை எல்லாம், தீமை இருக்குல்லங்க, மிகப்பெரிய தீயவை எல்லாம், தீயவை எல்லாவற்றையும் வெல்வாயாக. வேரி ஒரு அழகான சொல்லாக்கங்க. வெல்வாய் என்பதை வேரிங்கிறாரு. வெல்வாய் சொல்லிட்டு யான் இனி ஒன்றும் விளம்பலன். அவ சொல்றா, யான் நான், இனி இப்போது, ஒன்றும் ஒன்றையும், விளம்பலன், விளம்பலன் அப்படின்னா கூற மாட்டேன், விளம்பலன் என்றால் கூற மாட்டேன். மேலோய் மேலானவனே, மேலோ என்பது இங்க யாரு? அனுமன். நான் இப்போ எதையும் சொல்ல மாட்டேன், கூற மேலானவனே. பாருங்க, கூறுகின்றன முன்குறி உற்றன. நான் எதையும் சொல்ல மாட்டேன், உனக்கு நான் எதையும் சொல்ல மாட்டேன். ஆனால் கூறுகின்றன அப்படின்னா இப்போ நீ கேட்டதற்கிணங்க, யார் கேட்டதற்கிணங்க? நீ கேட்டதற்கிணங்க நான் உன்னுடைய வார்த்தைக்கு மதிப்பளித்து ஒரு சில விஷயத்தை சொல்லணும். அப்படி நான் கூறப்போவது, இப்போ நான் உனக்கு சொல்ல போகிறது முன்குறி உற்றன. இங்கே சொல்கிற முன்குறினா ஏற்கனவே எங்களுடைய வாழ்க்கையில் நிகழ்ந்தவை, நிகழ்ந்த ஒரு சில குறிப்புங்க, ஒரு சில குறிப்பு, நம்ம லைஃப்பில் நடந்த ஒரு சில குறிப்புங்க. இப்போ ஒரு ஆக்சிடென்ட் எடுத்துக்கோங்க. நம்ம லைஃப்பில் என்னைக்காவது ஆக்சிடென்ட் நடந்திருக்கும். அப்புறம் ஆக்சிடென்ட் என்ற உடனே நமக்கு எது ஞாபகம் வரும்? அது ஒரு குறிப்புங்க, அது ஒரு குறிப்பு. இப்போ திடீர்னு ஒரு ஃபிட்ஸ் வந்திருக்கும் ஒருத்தருக்கு. அப்போது திடீர்னு ஃபிட்ஸ் வரும். அப்போ ஃபிட்ஸ் வருவது என்பது ஒரு குறிப்பு. ஒரு இப்படி பண்ணாதீங்க, இப்படி பண்ணால் ஃபிட்ஸ் வரும்னு சொல்லுவாங்க. ஒரு ஃபேமஸான ஒரு கிரிக்கெட் பிளேயருங்க, ஜான்டி ரூட்ஸ் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு ஃபேமஸ் ஃபீல்டர், அவர் அட்டகாசமான கேட்சர்லாம் பிடிச்சிருக்காரு. அவருக்கு வந்து காக்கா வலிப்பு நோய் இருக்குது. ஆனால் ஒரு பியூட்டி என்னென்னா, அவர் வந்து கிரிக்கெட் கிரவுண்டுக்குள்ளே இறங்கின உடனே அவருக்கு ஒரு நாள் கூட என்ன வந்தது இல்லையா, ஃபிட்ஸ் வந்ததே இல்லையா. அவரே ஆச்சரியமாக சொல்லுவார். கேம் ஆட ஆரம்பித்தப்புறம் கிரிக்கெட் உங்களுக்கு தெரியும், ஒரு நீண்ட நேரம் ஆடுகின்ற ஒரு ஆட்டம். ஒரு நாள் கூட கிரவுண்டில் அவருக்கு ஃபிட்ஸ் வந்ததே கிடையாது. சரி, உதாரணத்துக்காக சொல்கிறேன். அப்போ அவ சொல்கிறான், நான் இப்பொழுது நீ கேட்டதற்கு இணங்க நான் கூறுகின்ற இந்த சொல் இருக்குல்லங்க, இது ஏற்கனவே எங்களுடைய வாழ்க்கையில் நிகழ்ந்த அடையாளங்கள், வாழ்க்கையில் நிகழ்ந்த அடையாளங்கள். பாருங்க, கோமகற்கு ஏறும், இதை நீ போய் சொல்லு.
நீ எதை போய் சொல்லு, நான் சொல்கிறேன் இந்த விஷயத்தை போய் சொல்லு. கோமகன் என்பது ராமன், கோ என்பது அரசன், அரசன் ராமன், அரசன் கோமகனுங்கிறதுக்கு ரெண்டு அர்த்தம், அரசன் என்கிற பொருள். அந்த கோமகன் ராமனுக்கு ஏறும், நான் சொன்னதை நீ போய் சென்று சொன்னால் அவனுக்கு பதியும். எங்கே பதியும்? புரியும்னு சொல்லலை. அது என்ன சார் பதியும் என்றால், ஏற்கனவே எங்கள் லைஃப்பில் ரொம்ப ரிலேட்டான விஷயங்கள் இவை, மிக அற்புதமான நினைவுகள். இதை நீ போய் சொல்லு, சொன்னால் ராமனுக்கு பதியும். ராமனுக்கு அவனுடைய மனசுல பதியுங்க, அறிவில் பதியாது. எங்க பதியும்? மனசுல பதியும் என்று இவை சொல்லினள் என்று சீதை சொல்ல ஆரம்பிக்கிறான். இவற்றை சொல்ல ஆரம்பிக்கிறாள். அவளுடைய வாழ்க்கையில் நடந்த நினைவுகளை சொல்ல ஆரம்பிக்கிறாள். சரியா? அப்ப சீதை சொல்றா, ஐயா என்னுடைய தந்தை போன்றவனே, மேலானவனே, நீ உடனே இங்கிருந்து போ, போய் ராமனை அடைந்து எல்லா தீமைகளையும் வெல். இப்பொழுது உன்னிடம் நான் எதையும் சொல்ல விரும்பல, ஆனா நீ கேட்டதற்கு இணங்க உனக்கு நான் என்னுடைய வாழ்க்கையில் நடந்த, இதற்கு முன்பு வாழ்க்கையில் நடந்த ஒரு சில குறிப்புகளை மட்டும் சொல்கிறேன். எதை சொல்கிறேன்? சொல்றேன். இதை நீ போய் ராமனுக்கு சொல்லு, அவன் இது சொன்ன உடனே அது அவனுடைய மனதில் பதியும். யாருடைய மனதில் பதியும்? யாருடைய மனதில் பதியும்? ராமனுடைய மனசுல பதியும். இந்த இடத்துல வந்து அவளும் யோசிக்கிறான். இப்போ பல விஷயங்களை சொல்லிட்டு ராமன் கிட்ட போய் விளக்கிட்டு இருக்க முடியுமா? விளக்கிட்டு ஒரு சில பேர் இருப்பாங்க, அவங்க என்ன பேச நினைக்கிறாங்களோ அதை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி நம்மக்கிட்ட திணிப்பாங்க. அவங்க பேச பேச நம்ம கேட்டே இருக்கணும். கேட்காட்டி விட மாட்டாங்க, கேட்காட்டியும் கையை பிடிச்சிப்பாங்க, நம்மளை உட்கார வச்சுப்பாங்க, விடவே மாட்டாங்க. பார்த்துருக்கலாம், கேட்டுட்டே கேட்டே ஆகணுங்க. அப்போ சீதை யோசிக்கிறான், அங்கே போய் இதெல்லாம் பேசுறதுக்கு டைம் இருக்காது, பேசுகின்ற சூழலும் இருக்காது. ஆகவே குறிப்பால் உணர்த்துற ஒரு சில விஷயத்தை நான் சொல்கிறேன், இது நீ ராமனுக்கு ஒரு சில வார்த்தைகளில் சொன்னால் போதும், யாருக்கு பதிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். சொல்லிட்டு சொல்கிறாள் பாருங்க, ரொம்ப அற்புதமான ஒரு விஷயத்தை சொல்கிறேன். நாகம் ஒன்றிய நல்வரையின் தலைமேல் நாள் ஆகம் வந்து என்னை அல்உகிர் வாளின் அலைந்த காகம் ஒன்றை முனிந்து அயல்கால் எழு புல்லால் வேக வெம்படை விட்டது மேல் விரிப்பாய். ஃபஸ்ட்டு காட்சியை சொல்கிறாங்க பாருங்க. இந்த பாட்டை இங்கிருந்து ஆரம்பிக்கணும்னா மேல் நாள், மேல் நாள் அப்படின்னா முன்னாடி ஒரு நாளில், முன்பு ஒரு நாள், மேல் நாள் முன்னாடி, இதுக்கு முன்னாடி ஒரு நாளில், மேல் நாள்னா முன்புன்னு அர்த்தம். முன்பு ஒரு நாளில் அவ சொல்கிறா, குறிப்பை சொல்கிறா, முதல் குறிப்பை சொல்கிறா, சீதை சொல்லுகின்ற குறிப்பு முன்னாடி முன்பு ஒரு நாளில் பாருங்க. நாகம் ஒன்றிய, இங்கே சொல்கிற நாகம் அப்படின்னா வானம்னு அர்த்தம். நாகம் என்றால் வானம்.
ஒரு அழகான சொல்லாக்கங்க. நாகம் என்றால் வானம். வானம் ஒன்றிய, வானளவிற்கு உயர்ந்து நிற்கின்ற, வானளவிற்கு ஒன்றிய, ஒன்றிய அப்படின்னா முற்றுறதுன்னு அர்த்தம். சரியா? ஒன்றிய வானம் அளவிற்கு உயர்ந்து நிற்கின்ற நல்வரை, வரை என்பது மலை. இங்கே சொல்லுகின்ற மலை வந்து சித்திரக்கூட மலை. உரையாசிரியர்கள் அந்த மலையினுடைய பேர் சொல்றாங்க, சித்திரக்கூட மலை. முன்னாடி ஒரு நாள்ல வானளவிற்கு உயர்ந்து நிற்கின்ற எந்த மலையில? சித்திரக்கூட மலையில. பாருங்க, சித்திரக்கூட மலையில ஆகம் சித்திரக்கூட மலையில, சரியா? மலையில இது நம்ம எங்க அடுத்தது எங்க போகணும்னா சித்திரக்கூட மலையில வந்து என்னை, வந்து என்னை ஆகம் அழ்வுகிர் வாளின் அலைந்த காகம் ஒன்றை இப்படி கொண்டு போனோம். பாருங்க, நான் திரும்ப சொல்றேன். வந்து என்னை திடீர்னு அந்த மலையில் இருக்கும்போது, திடீர்னு நானும் ராமனும் அந்த மலையில் இருக்கும்போது வந்து என்னை திடீர்னு ஒரு பக்கத்திலிருந்து வந்து, திடீர்னு ஒரு பக்கத்திலிருந்து வந்து ஆகம், ஆகம் என்பது உடல், ஆகம் என்பது உடல், வந்து என்னுடைய உடலை திடீர்னு ஒரு பக்கத்திலிருந்து வந்து, எங்கிருந்து வந்ததுன்னு தெரியல, ஒரு பக்கத்திலிருந்து வந்து என்னுடைய உடலை அழ் உகிர் வாளின், இங்க சொல்ற அழ் அப்படின்னா கூரிய அப்படின்னு அர்த்தம், கூர்மையான. உகிர் என்பது நகம், தன்னுடைய கூர்மையான நகத்தின், எப்படிப்பட்ட நகமா? வாள் போன்ற நகமா. இது வாளுடைய அந்த ஷைனிங் இருக்குல்ல, அந்த வாளினுடைய முனையை தொட்டாலே கையை அறுக்குல்ல, அந்த அளவுக்கு வாள் போன்று கூர்மையான தன்னுடைய நகத்தால அலைந்த காகம் ஒன்றை, அலைந்த அப்படின்னா கீரியன்னு அர்த்தம். அலைந்த என்பதற்கு கீரிய, கிளறிய என்கிற ஒரு பொருளும் உண்டு. கிளறிய, கீரிய, கிளறிய. இப்போ திடீர்னு எங்கிருந்தோ வந்து என்னுடைய உடம்ப அதனுடைய காலினுடைய கூர்மையான நகத்தால், எப்படிப்பட்ட கூர்மையான நகமா, வாளினுடைய கூர்மை போன்ற நகத்தால என்னுடைய தோலை கீறிய, தோலை கீறிய காகத்தை. இப்படி ஒரு காகம் வந்து நேரா யாரை வந்து தாக்குது? யாரை தாக்குது? என்னை தாக்குது. அவ சொல்றா, என்னை தாக்கும்போது என்னுடைய தோலை அது கீறுது. அப்படி கிளர்ந்து எடுக்கும்போது பாருங்க, ராமன் இருக்கிறான், ஒரு செயலை செய்கிறான். முனிந்து, முனிந்து என்றால் கோபப்பட்டுன்னு அர்த்தம். முனிந்து, முனிவு அப்படின்னா வெறுப்பு, முனிவர் என்றால் வெறுப்பை ஒழித்தவர்னு அர்த்தம். அப்போ கோபப்பட்டு எது பண்றான்? திடீர்னு உனக்கு என்ன வருது? ஒரு மிகப்பெரிய கோபம் வருது. இங்க சொல்ற முனிவு என்பது கோபங்க. அதை பார்த்த உடனே ராமனுக்கு ஒரு பெரிய கோபம் வருது. சரியா? அந்த கோபத்துல முனிந்து அயல் கல் எழு புல்லால். இங்க சொல்ற அயல் என்பது பக்கத்துல கல், பக்கத்தில் இருக்கின்ற கல், பக்கத்தில் இருக்கின்ற அந்த இடத்துல பக்கத்தில் கல் இருக்கு, பக்கத்தில் இருக்கின்ற கல்லில் எழு புல்லால், பக்கத்தில் கல் இருக்குங்க, அந்த கல் பக்கத்தில் வந்து புல்லு முளைச்சிருக்கு. மலை தானே, மலைக்கு மேலே என்ன இருக்கும்? கல் இருக்கும். அந்த கல் பக்கத்தில் பல புற்கள் முளைத்திருக்கும். அந்த புல்லால் அந்த புல்லை எடுத்து, எந்த புல்லை எடுத்து, திடீர்னு அந்த கல்லில் பக்கத்தில் முளைத்திருக்கின்ற அந்த புல்லை எடுத்து, வேக வெம்படை, வேகமாக வெம்படை அந்த புல்லை அஸ்திரமாக மாற்றி, வெம்படை என்பது கொடிய அப்படின்னு அர்த்தம். அஸ்திரத்திலேயே கொடிய அஸ்திரம் பிரம்மாஸ்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன அஸ்திரம்? பிரம்மாஸ்திரம். அந்த புல்லுக்கு பாறைக்கு பாறையோடு முளைத்திருக்கின்ற அந்த புல்லை எடுத்து பிரம்மாஸ்திரமாக மாற்றி விட்டது மெல்ல விரிப்பாய். யாரு மேலே விட்டா? யாரு மேலே விட்டா?
காகத்தின்
எந்த அஸ்திரத்தை? காகத்தை வீழ்த்த பிரம்மாஸ்திரமா வேணும்? என் மீது அன்பு, எது? என் மீது அன்புங்க. அந்த அன்புல உடனே அந்த அந்த காகம் என்னுடைய தோலை கீறின உன்னை அதை கூட பொறுத்துக்க முடியாம அந்த நேரத்துல எதை எடுத்து விட்டா? எந்த அஸ்திரத்தை விட்டா? ஏ பிரம்மாஸ்திரமா அதை எடுத்து விட்டானே, இதை நீ மெல்ல விரிப்பாய். நீ இதை, அது என்ன சார் மெல்ல விரிப்பாய்னா, அவங்ககிட்ட இதை மெதுவாக சொல்லு. எப்படி சொல்லு? எப்படி சொல்லு? ரெண்டு பேர் இருக்காங்க, தனிமையில் இருக்காங்க, ரெண்டு பேருக்கும் ஆக சிறந்த அன்பு இருக்கின்றது. ஆக சிறந்த அன்பு. எத்தனையோ சினிமாவில் பார்ப்போம், ஒரு சின்னதாக ஹீரோயினை தீண்டுனா கூட அந்த ஹீரோக்கு எப்படி கோவம் வரும்? ஒரு 50 பேர் அடிச்சிருப்பான், 50 பேர் அடிச்சிருப்பான், வெட்டியிருப்பான், துப்பாக்கியால் சுட்டிருப்பான். அதெல்லாம் அன்புங்க. அப்போ அன்பை சொல்கிறான், அவனுக்கு என் மேலே எப்படிப்பட்ட அன்பு இருந்தது தெரியுமா? ஒரு காகத்தினுடைய கீறலை கூட பொறுத்து கொள்ள முடியாமல் அந்த காகத்தின் மீது எந்த அஸ்திரத்தை விட்டவன்? அப்படி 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 நடந்தது எங்கள் வாழ்க்கையில். இது யாருக்கும் தெரியாது, யாருக்கு மட்டும் தெரியும்?
சீதைக்கு
இது அந்தரங்கங்க. இதுக்கு பேர் தான் என்ன? அந்தரங்கம். இந்த அந்தரங்கத்தை யாருக்கும் தெரியாமல் மெதுவாக சொல்லு, மெல்ல விரிப்பாய், மெதுவாக சொல்லு, நம்ம காதுகிட்ட போய் சொல்லு. இது ஒரு சில பேர் பண்ணுவாங்கல்ல, ஒரு அந்தரங்கத்தை மெதுவாக சொல்லுன்னு சொல்லும்போது தான் அவங்க ரொம்ப சத்தமாக சொல்லுவாங்க. இந்த தம்பட்டம் அடிக்கிறதும்பாங்க. ஒரு சீக்கிரட்டை மெயின்டைன் பண்ண தெரியாதவங்க சரி அப்படியே தம்பட்டம் அடிச்சிடுவாங்க. அப்போ அவ சொல்கிறா, நீ போய் மெதுவாக போய். ஒரு அழகான காட்சிங்க. அந்த ராமன் எடுத்து அம்பாக வீசின ஒரு புல் இருக்குது, நாளைக்கு காட்டுறேன், அடுத்த கிளாஸில் அதனுடைய ஃபோட்டோ காட்டுறேன். அதை வச்சு நான் ஒரு கட்டுரை எழுதியிருக்கேன். ஒரு நல்ல ரெஃபரன்ஸுக்கு அது நல்ல ரெஃபரன்ஸ். அந்த புல்லினுடைய வளர்ச்சியிலேயே அம்பு போல் ஒன்று வளரும். அதெல்லாம் என்னுடைய சின்ன வயசில் அதை எடுத்து நான் விளையாண்டுருக்கேன் அம்பு போல் விட்டு. ஒரு அழகான அனுபவம் இருக்கின்றது. நான் அடுத்த கிளாஸில் அதை நான் அதனுடைய ஃபோட்டோ காட்டுறேன். அந்த கட்டுரை கூட உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ரைட், இருக்கட்டும். சரியா? அப்போ சொல்கிறேன், முதல் பாயிண்ட் சொல்கிறேன், முதல் அனுபவத்தை சொல்கிறேன். எந்த அனுபவத்தை சொல்கிறா? எந்த அனுபவத்தை சொல்கிறா?
காகத்துக்கு மேலே எந்த அஸ்திரத்தை விட்டான்? அந்த அளவுக்கு என் மேலே அன்பு, அந்த அன்பை சொல்லுன்னு சொல்லிட்டு ரெண்டாவது ஒரு காட்சியை சொல்கிறாங்க. ரொம்ப அட்டகாசமான ஒரு காட்சியை சொல்கிறான் பாருங்க. என் ஓர் இன் உயிர் மென் கிளிக்கு ஆர் பெயர் ஈகேன் மன்னா என்றனும் மாசரு கேகை என் மாது என் அன்னை தன் பெயர் ஆக்கு என அன்பினோடு அன்னாள் சொன்ன மெய்மொழி சொல்லுதி சொல்லுதி மெய்மை தொடர்ந்தோய். மெய்மை ஒரு அட்டகாசமான ஒரு பாட்டு பாருங்க. மெய்மை தொடர்ந்தோய் இங்கிருந்து ஆரம்பிக்கணுங்க. அது என்ன சார் மெய்மை என்றால் உண்மையினுடைய நெறியில் தொடர்ந்தோய், உண்மையினுடைய நெறியில் இயங்குபவனே. அனுமனை பார்த்து சொல்கிறான், அனுமா நீ எப்படிப்பட்டவன்? எப்படிப்பட்டவன்? உண்மை, உண்மை மட்டும்தான். உண்மையினுடைய நெறியில இயங்குபவனே, உண்மையை மட்டும் கை கொண்டு இயங்குபவனே சொல்லிட்டு அவன் சொல்கிறான், என் ஓர் மேலே போனோம், என்னுடைய ஓர் இன் உயிர் இனிய உயிரை போன்ற, என்னுடைய உயிரை போன்ற, என்னுடைய உயிரை போன்ற மென் கிளிக்கு, ஒரு மென்மையான கிளிக்கு, நான் ஒரு கிளி வச்சுருந்தேன். கிளி வைப்பாங்கள்ல, கிளிக்கு வந்து தமிழில் நிறைய பேர் உண்டு. தத்தை அப்படின்னு சொல்லுவாங்க. சுகம் அப்படின்னு சொன்னாலும் கிளி தான். கிளிக்கு என்ன பேரா? அஞ்சுகம். சுகம், சுகம்னு என்னங்க? சுகமா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கிளிக்கு பேரே சுகமா, அஞ்சுகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவ சொல்கிறான், மென் கிளியா, மென்மையான கிளி. எப்படிப்பட்ட கிளியா? அப்போ கிளியிலேயே வன்கிளி இருக்குது, மென்கிளி இருக்குது, மென்மையான கிளியா. என்னுடைய மென்மையான கிளிக்கு ஆறு பெயர் ஈகேன். நான் ஒரு நாள் கேட்டேன், இந்த கிளிக்கு நான் ஆறு பெயர், யாருடைய பேரை, எந்த பெயரை ஈகேன் என்றால் இடுவேன் என்று ராமனை கேட்க, ராமன் கிட்ட கேட்கிறான், மன்னா மன்னனே, இந்த கிளிக்கு நான் யாருடைய பேரை வைக்கட்டும்னு கேட்குறான். கிளிக்கு ஒரு பேர் வைக்கணும், கிளிக்கு ஒரு பேர் வைக்கணும். ஏன்னா அது அந்த வளர்ப்புக்கு அந்த கிளி பயன்படும். இரண்டாவது, கிளியை வளர்ப்பவர்கள் அதுக்கு ஒரு பேர் வைப்பாங்க. அப்போ இவன் கேட்குறான், நான் இந்த கிளிக்கே மன்னா யாருடைய பேர் வைக்கட்டும், யாருடைய பேரை வைக்கட்டும் என்று நான் கேட்கும்போது என்றாலும் என்றதும், இங்க பேர் வைக்கிறதுல ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு, ஈகேன். எது? பேர் வைப்பது என்பது ஒரு ஈகையா? ஏன் தெரியுமா? அவர்களுக்கு வைக்கின்ற அந்த பேர் என்பது நம்முடைய பேர் கிடையாது. அந்த பேருக்கு ஒரு ரீசன் வேணும். பேருக்கு ஒரு, இன்னைக்கு நம்ம வைக்கிற பேரில் பேர் கிடையாதுங்க, ஒரு பேருக்கு ஒரு ரீசன் வேணும். பேர் வைப்பது என்பது ஒரு ஆசீர்வாதம்பாங்க. அதனால தான் முன்னோர்களுடைய பேர் வச்சாங்க. ஏன்னா பிறந்தவர்கள் அந்த முன்னோர்களுடைய வாழ்க்கை, அவர்கள் வாழ்ந்த நெறியில் வாழணுங்கிறதுக்காக அதை வைப்பாங்க. அந்த பேரை இடுவதை பேர் இடுவது ஈதல் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. அப்போ நான் கேட்கும்போது பாருங்க, அவன் சொல்றா, ராம பதில் சொன்னா மாசரு பாருங்க, அவன் பதில் சொன்னா, மாசரு குற்றமில்லாத, இப்போ ரெண்டாவது இங்கே வரணும், என் அன்னை என்ன பேர் வைக்கணும்னு நான் கேட்டேன். அதுக்கு ராம பதில் சொன்னா, குற்றம் இல்லாத என்னுடைய அன்னை, என்னுடைய அன்னை கேகயன் மாது. யாரு? கேகய அரசனுடைய பெண்ணான தன் பெயர் ஆக்கு. கைகேயினுடைய பேரை வைன்னு சொன்னா, யாருடைய பேரை வைக்க சொன்னா? யாருடைய பேரை வைக்க சொன்னா? குற்றமில்லாத என்னுடைய அம்மா, என்னுடைய அன்னை, மாசரு என் அன்னை, கேகயன் மாது, கேகய அரசனுடைய மகள் கைகேயி, கேகய அரசனுடைய மகள் கைகேயி, அவளுடைய பேரை வைனா. இப்போ ராமன் இப்போ காட்டில் இருக்கிறது யார் காரணம்? சொல்ல சொல்றான். ஏய், அவன் உண்மையிலேயே நல்லவன், கைகேயின் மீது அவன் எவ்வளவு அன்பு கொண்டவன் தெரியுமா? அந்த கிளிக்கு அவனுடைய அம்மா பேர் கூட வைக்க சொல்லல, யாருடைய பேரை வைக்க சொன்னான்? பாரு, கேகயன் மாது தன் பெயர் ஆக்கு, அவளுடைய பெயரை ஆக்கு, அவளுடைய பெயரை அந்த கிளிக்கு இடுக என அன்பினோடு அன்னாள் சொன்ன மெய்மொழி சொல்லுதி. அன்பால பேர் அன்பு கொண்டு அந்த நாள்ல சொன்ன ராமன் சொன்ன உண்மையான வார்த்தைகளை, அது எப்படிப்பட்ட வார்த்தை, எப்படிப்பட்ட வார்த்தை, உண்மையான வார்த்தையை ராமன் கிட்ட போய் சீதை நினைவுபடுத்தினாள் என்று சொல் அப்படிங்கிறான். சீதை ஏன் தெரியுமா? எக்காரணம் கொண்டும் அவன் தன்னுடைய அன்னையை வெறுத்து விடக்கூடாது. சீதை இந்த நிலைமையில் இருப்பதற்கு காரணம் என்னுடைய அன்னைதான் என்கிற முடிவுக்கு அவன் வந்துடக்கூடாது. அன்னையின் மீது இருக்கின்ற அந்த அன்பை அவனுக்கு தெளிவுபடுத்தணும். ராமன் இந்த வனவாசத்திற்கு வந்திருக்கிறான் என்றால் ஏதோ சட்டத்துக்கும் திட்டத்துக்கும் உட்பட்டல்ல, அந்த அன்னையின் மீது வைத்திருக்கின்ற அன்பிற்கு உட்பட்டு இத்தனை விஷயத்தை நீ போய் உணர்த்து. அப்போ நீ போய் சொல்லு, கிளிக்கு என்ன பேர் வைக்கலான்னு கேட்கும்போது நீ சொன்னையாமா யாருடைய பேரை வைக்க சொல்லு? குற்றமில்லாத அன்னையா சொல்ற. எப்படிப்பட்ட அன்னை? குற்றமில்லாத அன்னை. அவள் குற்றமில்லாமல் இருப்பதற்கு என்ன காரணம்னா அவளுடைய வளர்ப்பு. அவள் யாருடைய வளர்ப்பு? கேகேய மன்னனுடைய வளர்ப்பு. யாருடைய வளர்ப்பு? கேகேயன் மாது, கேகேயன் மாதுன்னு சொல்லுவாங்க. கேகேய குலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கேகேய குலத்துக்கு ஒரு உதாரணம் சொல்லுவாங்க. அதாவது மயில் இருக்குல்ல, அந்த மயிலில் முதலில் பிறக்கின்ற முட்டையிலிருந்து வருகின்ற அந்த மயிலுக்கு தலையில் கொண்டை இருக்குமா, அந்த கொண்டைக்கு பேர் தான் கேகேயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய உடல் முழுக்க பொன் போல பட்டொளி வீசுமா, பொன் போல. அந்த ஷைனிங் வந்து அடுத்தடுத்து வர மயிலுக்கு இருக்காதான். அந்த குலத்துக்கு கேகேய குலம் அப்படின்னு சொல்லுவாங்க. கம்பராமாயணத்தில் ஒரு பதிவு இருக்குங்க, நான் மறந்துட்டேன், எங்கேயோ அதை படித்தேன், ஒரு கிளாஸ்க்காக படித்தேன், மறந்துட்டேன். அப்போது அவ சொல்கிறா, அந்த கிளிக்கு யாருடைய பேர் வை?
அன்னைக்கு அன்போடு சொன்னானே, அதை வந்து ராமனுக்கு சொல்லுதி, நீ போய் என்ன பண்ணு சொல்வாயாக. இது சத்தமாக சொல்லு, ஏன் தெரியுமா? இது சுற்றி இருக்கிற எல்லாத்துக்கும் தெரியட்டும். எல்லாமே நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் இது ஏதோ விதிவசத்தால் இந்த கூனியனுடைய செயலால், கூனியனுடைய தூண்டுதலால் நடந்ததே தவிர கைகேயி அப்படிப்பட்டவள் அல்ல. அந்த கிளிக்கு யாருடைய பேர் வச்சுருக்கான்? நம்மளாக இருந்தால் யார் பேர் வைக்க சொல்லுவான்? சீதையே உன் பேரை வச்சுக்கோன்னு இருப்பான். ஒரு காதலன் அப்படிதாங்க சொல்லணும். ஆனால் இவன் எப்படி சொல்கிறான்? உன் பேரை யாருடைய பேரை வைக்க சொல்கிறான்? இந்த வீட்டுக்குள்ளே இந்த மாமியார் மருமக சண்டை வரும்ல, எந்த மருமகளாவது இதை ஒத்துப்பாளா? என் பேரை வைக்க சொல்கிறத விட்டு உங்கள் அம்மா பேரை வைக்க சொல்கிறேன்னு சண்டை வந்திருக்கும். ஆனால் இவன் யார் பேரை வைக்க சொல்கிறா? யோசிச்சு பாருங்க, அவனுக்கு எவ்வளோ அன்பு இருந்திருக்கும். அதுக்குள்ள ஒரு நுட்பம் இருக்குது. என்ன நுட்பம் தெரியுமா? அந்த தாயினுடைய அருமையை தன்னுடைய மனைவிக்கு உணர்த்துறாங்க. ஒரு அறிவுரை சொல்கிறா, சாதாரண தாய் அல்ல, குற்றம் இல்லாதவள், அவருடைய வளர்ப்பு வந்து நல்ல வளர்ப்பு, கேகையனுடைய மகள். நீங்கள் தசரதனுடைய 3 மனைவிகளில் அரசனுடைய மகள் வந்து இவன் மட்டும்தான். அந்த இடத்துல ஒரு முடிவெடுக்க வேண்டிய இடத்துல அவதாங்க இருந்தான். ஏன்னா வளர்ப்பு அப்படிப்பட்ட வளர்ப்பு. பொதுவாக சொல்லுவாங்க, கொட்டு வாங்கினாலும் மோதிர கையால் கொட்டு வாங்கும்பாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னு என்னங்க அர்த்தம்? திட்டே வாங்கினாலும் யார்கிட்ட திட்டுவாங்க? அறிவாளிகிட்ட திட்டுவாங்கன்னு இருக்காங்க. என்ன ஒன்றுமே தெரியாதவன் நம்மளை திட்டுறது நியாயமா? அவனுக்கே ஒன்றும் தெரியாது, அவங்களே ஒழுங்கு இல்லை, அவங்கள நம்மளை திட்ட விடலாமா? அதனால தான் சொல்லுவாங்க, கொட்டு வாங்கினாலும் மோதிர கையால் கொட்டுவாங்க, நல்லா அறிவாளிகிட்ட திட்டுவாங்க, அப்போ தான் வளர முடியும். அறிவாளிகிட்ட திட்டு வாங்காமல் வளர முடியுமா? அப்போ அவன் சொல்லாமல் சொல்கிறான், இந்த வீட்டில் வெரி பவர்ஃபுல் யார்? பவர்ஃபுல் யார்? அவளுடைய மனசில் இடத்த வாங்கி இடத்த பிடி, அவளை போல இரு, யாரை போல இரு. இதுக்குள்ளே அவ்வளவு ஆழமான பொருள் உண்டு. இப்போ அந்த ரெண்டு குறிப்பை சொல்கிறேன், நீ இதை போய் சொல்லு, ஒரு விஷயத்தை மெதுவாக காதில் சொல்லு, ஒரு விஷயத்தை வெளிப்படையாக சொல்லு. இது சொன்ன உடனே யாருடைய மனசில் பதியும்? பாருங்க, அந்த கம்பர் பாருங்கள், எங்கே நிற்கிறார் பாருங்கள், அந்த காட்சியை பாருங்கள், அந்த அன்பை யோசித்து பாருங்கள். இன்றைக்கு இதை படித்தாலும் பேசினாலும் கூட நம்முடைய உடம்பு சிலிர்க்குது. இதுதான் ஒரு படைப்பினுடைய வெற்றி. ஒரு படைப்பு இப்படி தான் இருக்கும் என்று சொல்லி, நேரம் நிறைந்தது, நடத்துறது இருக்குது, நேரம் நிறைந்தது. தொடர்ந்து அதை அடுத்த வகுப்பில் பார்ப்போம். நன்றி.